Friends, welcome to channel the Bereans. நம்ம லூக்கா பதிமூன்றிலிருந்து இருபத்தி நான்காம் அதிகாரம் வரைக்கும் உள்ள பகுதியிலேருந்து கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். இதில் லெவன் கொஸ்டின்ஸ் இருக்கும். ஃபஸ்ட்டு டென் கொஸ்டின்ஸ் நீங்கள் பார்த்து ஆன்சர் பண்ணலாம். அதாவது எந்த அதிகாரம் எந்த வசனம்னு சொன்னால் போதும். லெவன்த்து கொஸ்டின் மட்டும் காடுக்கும் உங்களுக்கும் உண்மையாக பார்க்காம சொல்லணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே. செகண்ட் கொஸ்டின், இடுக்கமான வாசல் வழியாய் உட்பிரவேசிக்க பிரயாசப்படுங்கள். தேர்ட் கொஸ்டின், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். ஃபோர்த் கொஸ்டின், பிதாவே இவர்களுக்கு மன்னியும். ஃபிஃப்த் கொஸ்டின், மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். சிக்ஸ்த் கொஸ்டின், தேவனுக்கும் உலகப் பொருளுக்கும் ஊழியம் செய்ய உங்களாலே கூடாது. செவன்த் கொஸ்டின், உங்களுக்குள்ளே பங்கிட்டுக் கொள்ளுங்கள். எய்த்து கொஸ்டின், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. நைன்த் கொஸ்டின், நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். டென்த் கொஸ்டின், நாடோறும் தேவாலயத்திலே தேவனை புகழ்ந்து துதித்து கொண்டிருந்தார்கள். நெக்ஸ்ட் நம்மளோட ஃபைனல் லெவன்த்து ஸ்பெஷல் கொஸ்டின், யார் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படி அதிகாலமே தேவாலயத்தில் அவரிடத்திற்கு வருவார்கள்? ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் செஞ்சாங்க. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமைக்கு முன்னதாக உங்களோட ஆன்சரை வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள், ஆர் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட் வீக் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணாங்க இவங்க எல்லோரும் தான். இதில் வின் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா பெல்லா சிஸ்டர் ஃபுல் மார்க் வாங்கியிருக்கீங்க. Congratulation sister. மத்தேயு, மார்க் இந்த பகுதியில் கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணவங்க இவங்க எல்லோரும் தான். யாருன்னு பார்த்தீங்கன்னா Bella sister, M Abisha Madeline ரெண்டு பேரும் ஃபுல் மார்க் வாங்கியிருக்கீங்க. G Alman sister forty two point five, Mercy sister forty one, Kishore forty, M Ruby Shiny thirty two, S Selvi teacher eleven, K Mahalakshmi ten mark வாங்கியிருக்கீங்க. மார்க் வைஸ் வின்னர் பார்த்தீங்கன்னா Bella sister. So first three members already two times announce winner announce பண்ணதுனால ஸோ இந்த இந்த பகுதியோட வின்னர் பார்த்தீங்கன்னா V Mercy sister forty one mark வாங்கியிருக்கீங்க. Congratulation sister. Okay friends, நம்ம நெக்ஸ்ட் வீக் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் தேவன் நம்ம ஆசீர்வதிப்பாராக.